வணக்கம். இன்றைய ஆலயத்தில் நாம் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறது சிவகங்கை மாவட்டம் tirupattur க்கு அருகே அமைந்திருக்கக்கூடிய பட்டமங்கலம் தட்சிணாமூர்த்தி ஆலயம். இது வந்து குரு ஸ்தலம். இந்த கோயிலுடைய வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை பெண்கள் ஒரு முறை கைலாயத்துக்கு போய் சிவபெருமானிடம் அஷ்டமா சித்திகளை போதித்து அருள வேண்டும் என்று வேண்டுகோள் கொடுக்குறாங்க. parvathi தேவியும் சொல்லிக் கொடுக்க சொல்லி சிவபெருமான்கிட்ட வேண்டிக்கிறாங்க. அஷ்டமாசித்திகளை போதித்து அருளும் பொழுது கார்த்திகை பெண்களுடைய கவனம் வந்து வேறு எங்கேயோ இருக்குது. இதை தெரிந்து கொண்ட Siva perumaan உடனே கார்த்திகை பெண்களுக்கு சாபம் கொடுக்குறார். என்ன சாபம் அப்படின்னா, பூமியில் போய் பாறாங்கற்களாக இருங்கள், ஆயிரம் ஆண்டுகள் வரைக்கும் நீங்கள் பாறைகளாக இருப்பீர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் மதுரைக்கு வந்து மதுரையிலிருந்து குருவாக வந்து ஆயிரம் ஆண்டுகள் முடிந்தவுடன் நான் வந்து உங்களுக்கு சாப விமோசனம் தருவேன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆயிரம் ஆண்டுகள் இந்த ஊரில் பாறாங்கற்களாக இருக்காங்க. Siva perumaan மதுரையிலிருந்து குருவாக வந்து இவருக்கு இவங்களுக்கு சாப விமோசனம் அளித்து அஷ்டமா சித்திகளை போதித்து அருளுகிறார். இந்த தலம் வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்த தலம். கார்த்திகை பெண்களுக்கு சாபம் நீக்கி அஷ்டமா சித்திகளை போதித்து அருளிய தலம். இந்தியாவிலே கிழக்கு திசை நோக்கி அமர்ந்திருக்கின்ற தட்சிணாமூர்த்தி இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் இருக்கார். மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா தெற்கு நோக்கி இருப்பார் தட்சிணாமூர்த்தி. அதே மாதிரி ஆலமரம் இங்கே இருக்குது. ஆலமரத்துக்கு கீழே தான் இங்கே தட்சிணாமூர்த்தி இருக்கார். வேண்டுதல் நிறைவேற இந்த ஆலய ஆலமரத்தை அஞ்சு ஏழு ஒம்பது பன்னெண்டு தங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சுற்றிக்கிறாங்க மக்கள். கண்டிப்பாக குருவின் அருளை பெற விரும்புபவர்கள் திருமணம் நடக்க, தொழில் வியாபாரம் சிறக்க, நல்வாழ்வு அமைய, குழந்தை பிறக்க, அரசியலில் சிறந்து விளங்க, கலைத்துறைகளில் சிறந்து விளங்க, அனைத்து விதமான வழிபாடுகளுக்கும் மக்கள் இங்கு வந்து செல்கிறார்கள். அருமையான ஸ்தலம். இங்கே sivan, parvathi, முருகனும் இருக்காங்க. குளங்கள் இருக்குது. வெளியே காளி கோயிலும் இருக்கிறது. மக்கள் எல்லாரும் சென்று குரு பகவானின் அருளை பெற்று வளமோடு வாழ எல்லாம் உள்ள guru dakshinamoorthy உங்களுக்கு அருள் புரிவாராக. நன்றி, வணக்கம்.